உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமாக்குவார், அப்புறம் கோணலை செவ்வையாக்குவார். ஓகேங்களாங்க? என் வீட்டுல எதுவுமே சரியில்லை, என் வாழ்க்கையில எதுவுமே சரியில்லை, என் பிள்ளைங்க சரியில்லை, என்னவே தெரில, ஏதோ மாதிரி போயிட்டு இருக்கு, நானும் வாழ தெரியாம வாழ்ந்து மோசமா வாழ்ந்து வச்சிருக்கேன், என் வேலை சரியில்லை, எதுவுமே சரியில்லை அப்படின்றீங்களே. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உங்க முன்னாடி இருக்கிற இருட்டு நான் நான் வந்து துரத்துவேன், வெளிச்சத்தை கொடுப்பேன், செவ்வையாக்குவேன் அப்படின்றாங்க. நான் ரிப்பேர் பண்ணி தரேன், பயப்படாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அவர் சரி பண்ணி தர முடியும். எவ்வளோ கோணல் மாணலுமா இருந்தா கூட பரவாயில்ல, அவர் ரிப்பேர் பண்ணி தருவாரு. ஓகேங்களாங்க? பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. நீதிமொழிகள் ஆறு இருபத்தி மூன்று சொல்லுது, வேதமே வெளிச்சம். நீங்க நிறைய பைபிள் படிக்கிறீங்களா, அதுவே உங்க வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுக்கும், இருட்டெல்லாம் போயிடும். எவ்வளோக்கு அதிகமா அதிகமா நீங்க பைபிள் படிக்கிறீங்களோ, பைபிள் வச்சிருக்கீங்களா எல்லாரும், சத்தமா படிங்க. வீட்டுல உட்காந்து படிக்க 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 வீட்டுல எத்தனை இருள் இருக்குதுங்க, அத்தனை இருளும் காணாம போயிடும். அதுக்குதான் பைபிள் எடுக்க சொல்றாங்க. பைபிள்ல யார் பேசுனது எழுதி இருக்குதுங்க? எல்லாம் ஏசு பேசுனது தானே எழுதி இருக்குது, தேவன் பேசுனது தானே எழுதி இருக்குது. அதை நீங்க படிக்க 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 வீட்டுல உள்ள எல்லா இருட்டும் போயிடும். பைபிளை எடுத்து இன்னும் ரீட் பண்ணுங்க, சத்தமா ரீட் பண்ணுங்க, வீட்டுல உள்ள இருட்டெல்லாம் நீங்களே துரத்திடுவீங்க. ஓகேங்களா? வேதமே வெளிச்சம். தேவனால உங்க முன்னாடி இருக்கிற இருட்டு, உங்க முன்னாடி இருக்கிற கோணல்களை சரி பண்ண முடியும். அவர் சரி பண்ணி தருவார். எப்படி சரி பண்ணி தருவாரு அப்படின்னு கேக்குறீங்களா? உங்களுக்கு தெரியாத பாதையில நடத்துவாரு. சுத்தமா தெரியாது அந்த பாதை, அந்த பாதையில தான் அவர் நடத்த போறாரு. ஆனா அந்த பாதையில அவர் நடத்தும் போது உங்களுடைய இருட்டு போயிடும், உங்களுடைய கோணல்கள் எல்லாம் சரியாயிடும். ஓகேங்களா? எவ்வளவு ரோடு தெரியுங்க உங்களுக்கு? அத்தனை ரோடையுமா யூஸ் பண்றீங்க? ஏதோ எவ்ரிடே எடுத்துக்கிட்டா ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு ஒரு ரோடோ ரெண்டு ரோடோ பயன்படுத்துவீங்க, அப்படிதானே? எத்தனை தெருவை பயன்படுத்துவீங்க? ஒரு தெருவோ ரெண்டு தெருவோ ரெண்டு மூணு ஸ்ட்ரீட் தான் யூஸ் பண்ணுவீங்க. தேவன் உங்களுக்கு தெரியாத பாதையில இன்னைக்கு கூட்டிட்டு போவாரு. எதற்காகனா இருட்டை, உங்க முன்னாடி இருக்கிற இருட்டு சரியாக போகுது. அதனால உங்க கோணல்கள், ரிப்பேர் ஆன பாதை, ரிப்பேர் ஆன வாழ்க்கையெல்லாம் சரியாக போகுது. ஓகேங்களா? யாக்கோபுக்கு ஒரு ஐடியாவே இல்லைங்க, காலி பண்ணி போகணும் அப்படின்னு ஒரு எண்ணமே இல்லை. அவன் வீடை வந்து யாரும் காலி பண்ணவும் சொல்ல, அவனும் காலி பண்ற ஐடியாவே இல்லை. திடீர்னு பார்த்தா காலையில அவங்க பையன் யோசேப்பு வண்டியை அனுப்பி வச்சிருக்கான். நீங்க பாருங்களேன், ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்து இருபத்தி ஏழு படிச்சு பாருங்களேன். தன்னை ஏற்றி கொண்டு போகும்படி யோசேப்பு அனுப்பின வண்டிகளை அவன் கண்டபோது அவர்களுடைய தகப்பனாகிய யாக்கோபின் ஆவி உயிர்ப்பித்தது. தன்னுடைய பையன், காணாமல் போன பையனுடைய வண்டியை பார்த்துட்டோனே யாக்கோபுக்கு வந்து சந்தோஷம் வந்துருச்சு. யாக்கோபு வந்து வாழ தெரியாம வாழ்ந்திருந்தான். அவனுடைய வாழ்க்கை வந்து மோசமான வாழ்க்கையா இருந்துச்சு. யாக்கோபுக்கு மொத்தம் பன்னிரெண்டு பிள்ளைங்க, பத்து பிள்ளைங்களும் கொலைக்காரனுங்க, ஜெயில இருக்க வேண்டிய பசங்கங்க. பத்து பிள்ளைங்களும் ஜெயில இருக்க வேண்டிய வேண்டிய பிள்ளைங்க வீட்டுல இருந்தாங்க. வீட்டுல இருக்க வேண்டிய பிள்ளை ஜெயில இருந்துச்சு. அது யாக்கோபுக்கு தெரியாது. தாம் பிள்ளை ஜெயில இருக்குதுன்னு தெரியாது. பயங்கரமான சோகமான கதை யாக்கோபு கதை. அல்ல வேற யாக்கோபு பண்ணதெல்லாம் தப்பு தப்பான முடிவுகள். யாக்கோபுக்கு ரெண்டு மனைவிகள், அவங்க வீட்டுல வேலை செய்த வேலைக்காரிங்களே கல்யாணம் பண்ணிட்டான். வேற வழி இல்ல, சூழ்நிலை கட்டாயத்தால வேலைக்காரிங்களை போய் கல்யாணம் பண்ணான். அவங்களுக்கு பிறந்த குழந்தைங்களை இவன் வளர்த்துருக்கணும், அதுவும் சரியா வளர்க்கல. அதனாலதான் அந்த பத்து பிள்ளைங்களும் கொலைக்காரங்களா மாறினாங்க. பாத்தீங்களா எவ்வளவு கோணல் மானல் பாருங்க. யாக்கோபு வந்து ஒரு ஒய்ஃப் வந்து தான் அன்பா இருந்தான். அந்த ஒய்ஃப் வாழ்க்கை ஃபுல்லா கூட இருக்கணும்னு நினைச்சான். ஆனா அந்த ஒய்ஃப் அவங்க பாதியிலேயே இறந்துடுறாங்க. ஃபுல்லா அவங்க யாக்கோபுடைய வாழ்க்கையை பார்த்தனா வாழ தெரியாம வாழ்ந்து கோணல் மாணலா மாக்கி வச்சிருந்தாங்க. ஆனா தேவன் என்ன பண்ணாரு? எகிப்துக்கு போன்னு சொன்னாரு. பாருங்களேன், ஆதியாகமம் நாற்பத்தி ஆறு மூன்று, நான் உன் தகப்பனுடைய தேவன், நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம், அங்கே பெரிய ஜாதியாக்குவேன். உன் முன்னாடி இருக்கிற கோணல் இருட்டு எல்லாம் சரியாயிடும், நீ எகிப்துக்கு போ, எல்லாமே சரியாயிடும். யோசேப்பு வண்டி அனுப்பியிருக்காங்களா, ஏறு. திடீர்னு தான் காலி பண்ண சொல்றாருங்க. அப்படிதான் தேவன் உங்களை உங்களுக்கு அறியாத புரியாத பாதையில நடத்துவாரு. என்ன இந்த திடீர்னு இப்படிலாம் ஒண்ணு நான் வருதேன்னா தேவன் தான் அதை ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கு, ஆயத்தப்படுத்தி வச்சிருந்தாரு யாக்கோபுக்கு. யாக்கோபுக்கு அவ்வளோ சந்தோஷம், அவனுடைய எல்லாமே சரியாயிடுது. அவன் எகிப்துக்கு போனோடனே யோசேப்பு அவங்க பத்து அண்ணன்களையும் அடக்கி வச்சிடுறான். எல்லாமே சரியாயிடுது, அவங்க வீட்டுல இருக்கிற எல்லாமே சரியாயிடுது. தேவன் அப்படிதாங்க நீங்க அறியாத புரியாத பாதையில நடத்துவாரு. எல்லாமே உங்ககிட்ட சொல்லிட்டு செய்யணும்னு கிடையாது, அவர் சொல்லாமலே செய்வாரு. ஓகேங்களா? ஐயோ வாழ தெரியாம வாழ்ந்துட்டேங்க, கடனை இழுத்து வச்சிருக்கேங்க, வாழ தெரியாம வாழ்ந்துட்டேங்க, இதெல்லாம் இப்படி பிள்ளைங்களை வளர்த்து வச்சுட்டேன், இந்த படிக்காம ஒழுங்கா படிக்காம இந்த வேலையில இருக்கேன், இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்றீங்களா? தேவன் இருக்காருங்க.
அவர் உங்களுக்கு உங்க பாதையை சரி பண்ணி தரதுக்காக தான் வந்திருக்காரு. உங்க வாழ்க்கையை சரி பண்ணி தரதான் வந்திருக்காரு. புரியாத பாதையில, தெரியாத பாதையில நடத்த போறாரு. தைரியமா கண்ணை மூடிட்டு அவரோட நடந்து போங்க, எல்லாம் சரியாயிடும். ஓகேங்களா? அதிகமா பைபிள் படிங்க, உங்க வீட்டுல இருக்கிற இருட்டுகள் எல்லாமே சரியாயிடும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க பா. உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவோ கோணல்கள், எவ்வளவோ இருட்டு, எல்லாத்துக்கும் நீங்க வந்து வெளிச்சத்தை கொண்டு வர போறீங்க, சரி பண்ணி கொடுக்க போறீங்க. நன்றி அப்பா. உங்க பிள்ளைங்க இனிமே அதிகமா பைபிள் படிக்க போறாங்க, வேதத்தை வாசிக்க போறாங்க. அதிகமான வெளிச்சம் உங்க பிள்ளைங்க வீட்டுக்குள்ள வருது. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி பா. உங்க பிள்ளைங்க நீங்க தான்ப்பா பத்திரமா பார்த்துக்கணும். போக்கிலும் வரத்திலும் உங்க பிள்ளைங்களோட கூட இருங்கப்பா. பா ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதி வைங்க, கிறுக்கி போட்டுடாதீங்க, நரகத்துக்குள்ள தள்ளிடாதீங்கப்பா. நீங்க நரகத்துல தள்ளினா நாங்க போக மாட்டோம் பா. இங்கேயே எங்க பாவங்களை கழுவி எங்களை பரலோகத்துக்குள்ள அனுப்புங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு நாங்க இந்த பூமியில வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடியில பரிசுத்தமான மனிதர்களுக்கு பா அவங்களுக்கு மட்டும் ஆண்டவரே நீங்க புதிய உடம்பு கொடுக்க போறீங்க. அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அந்த உடம்ப நாங்க பெற்றுக்கொண்டு உங்களை பார்க்க பறந்து மத்திய வானத்துக்கு வருவோம் பா. அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. பரிசுத்த குறைச்சல் இருந்தா விட்டுட்டு போயிடுவீங்களாமேப்பா. பா பரிசுத்தமா வச்சுக்கோங்கப்பா. பரிசுத்தமா வாழ்றது ரொம்ப கஷ்டம்பா. நீங்க தான் எங்களை பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியில நீங்க தங்கி இந்த பூமியில ஆட்சி செய்வீங்க. உங்க ஆட்சியை பார்க்க ஆசையா இருக்குதுப்பா. எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.